ஒரு ஹெல்த்தியான செட்டிநாடு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ஸ்பெஷலாக சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். செட்டிநாடு அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு ஆழாக்கு ரெட் ரைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆழாக்கு அரிசினா மூணு ஆழாக்கு பருப்பு இருக்கணும். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு அரை ஆழாக்கு, கடலைப்பருப்பு அரை ஆழாக்கு, பச்சை பயிறு அரை ஆழாக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பருப்பும் நம்ம ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ண போகிறோம். வெள்ளை சோளம் அரை ஆழாக்கு, பச்சை பயிறு அரை ஆழாக்கு, உளுத்தம்பருப்பு அரை ஆழாக்கு. இப்போ எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஊற வைக்க போகிறோம். ஒரு த்ரீ டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறட்டும். நல்லா ஊறினா தான் மாவு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு மிளகா எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா பத்து ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு விரல் அளவு புளி எடுத்துக்கோங்க. இதுவும் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிளகா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக ஆகணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பருப்பை ஆட் பண்ண போகிறோம். இப்போ அரைச்சது எப்படி இருக்குது? பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு அரிசி ரெண்டுமே இருக்குது. தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கிரைண்டர் அரைக்கிறது எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊற வச்சது ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பெருங்காயத்தூள் உப்பு ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் ஆப்ஷனல் தாங்க. அடையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நார்மல் ஒயிட் தோசைக்கு பதிலாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சாச்சு. நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அரைச்சிடலாம். இப்போ தோசை சுட போகிறோம். மெலிசாக சுடுங்க. இந்த அடைக்கு தக்காளி சட்னி இல்லைன்னா அவியல் தொட்டு சாப்பிடுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான செட்டிநாடு அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி வீடியோவில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கும்பர் தோசை, கம்பு தோசைலாம் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.